அத்தியாயம் 35. உனக்கு ஓகே தானடி என்றும் அவன் மார்பு முடிகளோடு விளையாடி கொண்டு இருந்தவளின் முகத்தை ரகுவரன் நிமிர்த்தி கேட்கவும், இவ்ளோ சொல்லியும் என்னென்ன மீனமேஷமா பாத்துட்டு இருக்கீங்க? இப்படியே பேசிட்டு இருந்தீங்க ஆனது ஆச்சு போனது போச்சுன்னு நானே உங்களை ரேப் பண்ணிடுவேன் பாத்துக்கோங்க என்று கண் சிமிட்டி சிரித்தவள் அவன் மார்போடு முகத்தை அழுத்திக் கொண்டு, எனக்கு உங்களை எவ்வளவு பிடிக்கும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அன்னைக்கு நான் வீட்டுக்கு வரும்போதும் என் மனசு நிஜமா கல்லா மாறி இருந்துச்சு. ஆனா இந்த கல்லையை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கரைக்க ஆரம்பிச்சிட்டீங்க மாமா என்று அவன் மீசையை கடித்தெழுத்து முத்தமிட்டவள், இதுக்கு மேல குழந்தைகளுக்கு நம்ம அப்பா மட்டும்தான் நினைச்சேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா என் மனச திரும்ப நீங்க நிறைய ஆரம்பிச்சிட்டீங்க. என்னோட காதல் நம்ம வாழ்க்கைய மாத்தின மாதிரி உங்களோட காதல் என் இலக்குல இருந்து என்னை மாத்திர கூடாதுன்னு ரொம்ப உறுதியா இருந்தேன். கல்யாணத்துக்கு பிறகு அதுவும் 38 வயசுல உங்களுக்கு என் மேல காதல் வர நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா. ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை தான் எனக்கு வாய்ச்சிருக்குன்னு நினைச்சேன். ஆனா இந்த வயசுல பக்குவத்தோட புரிந்துணர்வோட உங்க காதல் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா என்று நித்திலா பேசிக்கொண்டே செல்ல, இத்தனை நாட்கள் விடுமுறை கொண்டிருந்த உணர்வுகள் மனைவியின் மீதான அலங்காரத்திலும் மல்லிகையின் மனத்திலும் அவளின் நெருக்கத்திலும் உயிர்ப்பிக்கப்பட்டு ரகுவரனை பந்தாடி கொண்டிருந்தது. இத பாக்குறப்போ 12 வருஷ வாழ்க்கை வீண் அடிச்சதுல உங்களை விட எனக்கு தான் அதிக பங்கு இருக்குன்னு தோணுது. ஆரம்பத்திலே கொஞ்சம் அழுத்தி சொல்லியிருந்தான் இந்த மீச வச்ச குழந்தையும் அப்பவே மாத்திருக்க முடியுமோன்னு தோணுது என்றும் அவன் மீசையை கடித்தெழுக்க, என்னடி வந்ததுல இருந்து மீசையிலே குறியா இருக்க என்றும் அவள் முகத்தோடு இணைந்தவனின் அனல் மூச்சுகளின் படையெடுப்பில் அவளை உரிய வைத்திருந்தான். எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது மீசதாம்மா என்றவளின் பேச்சும் அவள் இதழ்களை சிறைப்பிடித்த ரகுவரனின் ஆதிக்கத்தில் தொண்டையினுள் அமிழ்ந்து போக மூச்சு காற்றிற்கு தவித்தவளை கண்டும் மெல்ல விலகி குறுஞ்சிரிப்போடும் மாமாவை காணோம் என்றவனின் கழுத்தை வளைத்த நிலம் தன்னோடு இறுக்கிக் கொள்ள அதுவே அடுத்த கட்டத்திற்கும் ரகுவரன் நகர போதுமானதாக இருந்தது. பல வருடங்களுக்கு பின் அபரிதமான காதலின் தேக்கங்கள் ஆர்ப்பரித்து அணை உடைத்தது. ஒவ்வொரு தொடுகையும் அவளுக்கு வலித்து விடக் கூடாது என்று ரகுவரன் மிக கவனமாக இருந்ததில் அவன் தவிப்புகள் முதன்மை கொள்ளாமல் அவளுக்கான அனுசரணை மேன்மை கொள்ள அவன் மென்மையில் உருகி தத்தளித்தவள் ஒரு கட்டத்தில் தளர்ந்து தவித்து, மாமா பிளீஸ் இப்படி வேண்டாம், எப்பவும் போல என்றும் முழுதாக முடிக்க முடியாமல் நாணம் அவளை முற்றாக சுருட்டி கொண்டது. ஆனது ஆட்சி என்னமோ செய்வேன் சொன்னியடி, எதுவுமே செய்யாம இருக்க என்றும் அவள் செவி தேடி சென்றவனின் ஆளுமையில் நெகிழ்ந்திருந்தவளின் மொழியும் சேர்த்தே மறந்து கிறங்கி போயிருந்தாள். சன்ன சிரிப்போடும் அவர்களுக்கான உலகில் மனைவியோடு சஞ்சரித்த ரகுவரனின் ஆதிக்கத்தில் ஆசை பெருவெள்ளத்தில் மனம் உவந்து இணைந்திருந்த நித்திலா மெழுகாய் உருகி மயங்கி கிறங்கி நெகிழ்ந்தும் தாம்பத்தியத்தின் நிறைவை பல வருடங்களுக்கு பின்பாக கண்டிருந்தாள். எத்தனை இரவுகள் கூடி கழித்திருந்தாலும் இன்றைய தினம் இருவருக்கும் புது சுவை கூட்டத்தான் செய்தது. மனைவியை கொள்ளை கொண்டவனின் தவிப்புகளும் தேடல்களும் ஒரு முறையில் தனியாதும் விடியலை வரவேற்று முற்று பெற்றது. மேலும் 5 வருடங்கள் கழிந்த நிலையில் ரகுவரனும் நித்திலாவும் அவர்கள் நினைத்தபடி தங்கள் கூட்டை அழகாக அமைத்துக் கொண்டனர். ரகுவிற்கும் மனைவியின் உயர்வுகள், அவளுக்கு கிடைக்கும் மரியாதைகள் அனைத்தும் தன் பிள்ளைகள் சாதிக்கும் போது கொடுக்கும் பெருமிதத்தையும் கர்வத்தையும் தான் கொடுத்தது. ஒவ்வொரு முறை நித்திலாவின் பேட்டி அல்லது அவள் மேற்கொள்ளும் ஆய்வுகள் என்றும் ஏதாவது செய்திகள் வந்தாலும் அவனுடைய நண்பர்கள் உடனே கத்தரித்து அதை அவனுக்கு அனுப்பிவிடுவார்கள். முன்பு போல நித்திலாவிற்கு அதிக நேரம் கிடைக்காவிட்டாலும் கிடைத்த நேரத்தை குடும்பத்துடன் செலவிடுவாள். ஞாயிறு மட்டுமே பெரும்பாலும் நித்திலாவிற்கு கிடைக்கும் அதிகபட்ச நேரம் என்பதால் அன்று மதிய சமையல் தடபுடலாக இருக்கும். ஸ்ரீ ஏற்கனவே புரிதலோடு இருப்பவள். இப்போது அஸ்வந்தும் அன்னையின் வலுவை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடி நடந்து கொள்கிறான். இப்போது கணவன் மனைவி இருவருமே அனைத்தையும் சரிசமமாக பகிர்ந்து கொள்கின்றனர். பிள்ளைகளின் படிப்பு, விளையாட்டு என்று ஏதாவது கருத்து வேறுபாடு வந்தாலும் இருவரும் அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பொறுமையாக அமர்ந்து பேசி அதை முடிவு செய்து கொள்கின்றனர். இப்போது கல்லூரி செல்லும் ஸ்ரீயும் அஸ்வந்தும் படிப்பதற்கு வசதியாக வேறொரு அறைக்கு மாறிவிட்டதால் அவர்கள் அறையில் ரகுவும் நித்திலாவும் மட்டுமே. இரவு வேலையை முடித்துவிட்டு வந்தால் குறைந்ததும் அரை மணி நேரத்தில் இருந்து 1 மணி நேரமாதும் அவர்களுக்கான நேரம் கிடைத்துவிடும். அதில் பாதிக்கு பாதி பிள்ளைகள் குறித்த பேச்சுக்கள் தான் இருக்கும். இப்போதெல்லாம் நித்திலாவின் வேலைத்தன்மையினால் ரகுவரன் மாலையில் விரைவாக வீடு வந்து விடுகிறான். அப்பா நான் ரெடி என்றும் அஸ்வந்த் அவனுக்கு எடுத்திருந்த ரெடிமேட் வேஷ்டியை சரியாக கட்ட தெரியாமல் வந்து நின்றான். எத்தனை முறைடா உனக்கு கட்ட சொல்லி கொடுக்கிறது, வா இப்படி என்று மகனின் வேஷ்டியை கழற்றி சரியாக கட்டிவிட்டான். அம்மா எங்க அஷு என்றான். அக்காவும் அம்மாவும் சேம் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்கப்பா, ஏன் எனக்கு உங்களுக்கு மட்டும் வேற கலர் எடுத்தீங்க, நாமளும் ஒரே மாதிரி போட்டு இருக்கலாமே என்றிடம் அவர்களின் திருமண நாளுக்காக நித்திலா எடுத்திருந்த பட்டு வேட்டி சட்டையில் இருந்தான் ரகுவரன். மகனுக்கு நித்திலா அவளுக்கு எடுத்திருந்த நிறத்திலேயே சட்டையும் எடுத்திருந்தாள். இதுக்கு என்ன குறை கண்ணா, அழகாதானே இருக்கும், இன்னொரு நாள் போடலாம் என்று மகனை அழகாக சமாளித்தவன் ரெஜிஸ்டர் ஆபீஸில் இருந்து வந்த தன் நண்பனுக்கும் அழைத்தான்.
மச்சான் என்ன ரெடியாடா? எத்தனை முறைடா இதையே கேட்பேன். மச்சான் இன்னைக்கு எங்க கல்யாண நாள், நிறைய பிளான் வச்சிருக்காங்க, வந்து சொதப்பிடக் கூடாதுடா, அதுதான் நான் கேட்கறேன். அதெல்லாம் பக்காவா ரெடி பண்ணிட்டேன், நீ சிஸ்டர் வந்து சைன் பண்ணினா போதும் என்றிடம் நித்திலாவும் ஸ்ரீஜாவும் அங்கு வந்து சேர்ந்தனர். இளம் ரோஜாப்பூ வர்ணத்தில் தாவணி, சந்தன நிறத்தில் பட்டு பாவாடை என்றும் தேவதையாக ஜொலித்தாள் ஸ்ரீஜா. ஆம், சில வருடங்களுக்கு முன் அவர்களின் மகள் பருவம் எய்திடம் சிறப்பாக மகளின் வைபவத்தை கொண்டாடினான் ரகு. ஹரி தங்கை மகளுக்கான சீரை குறைவில்லாமல் செய்ததில் நித்திலாவின் முகத்தில் அத்தனை நிறைவு. நித்திலாவும் ரகுவரனும் சேர்ந்து 87 லட்சம் ரூபாய் மதிப்பில் உள்ள இடத்தை வாங்கியுள்ளனர். அதை இருவரின் பெயரில் அவர்களின் கல்யாண நாளான இன்றும் ரிஜிஸ்டர் செய்வதற்காகவே ரிஜிஸ்டர் ஆபீஸில் கிளம்பி கொண்டிருக்கின்றனர். ரகுவரன் இத்தனை ஆண்டுகளில் பதவி உயர்வு மூலமாக மாதம் 2.5 லட்சத்தில் இருந்தும் 3 லட்சம் வரை சம்பாதிக்கின்றான். நித்திலாவும் ஆரம்பத்தில் 53,000 ரூபாய் சம்பளத்தில் அமர்த்தப்பட்டவள் இப்போது லட்சத்திற்கு நிகராக சம்பாதிக்கிறாள். இருவரின் சம்பாத்தியமும் குடும்பத்தை நிறைவாக நடத்துவதற்கும் கணிசமான தொகையை சேமிப்பதற்கும் போதுமானதாக இருக்கும். அதோடு சேர்த்தும் அவர்களின் வீட்டு வாடகை மாதம் 25,000 ரூபாய் வருகிறது. அருளரசியின் பொறுப்பை எடுத்துக்கொண்ட ரகுவரன் அவரை குறைவின்றி பார்த்தும் கொள்கிறான். அவ்வப்போது குடும்பத்துடன் சேர்ந்து அவரை சந்தித்தும் நேரம் செலவிடுவதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறான். இந்த 5 வருடங்களில் நித்திலாவிற்கு டிரான்ஸ்பர் கிடைத்தும் வேறு வீட்டிற்கு மாறிவிடம் ரகுவரனும் 3 முறை வெளிநாட்டு பயணம் சென்று வந்தவன் தொலைவு காரணமாக பெரும்பாலும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துக் கொள்கிறான். ரகுவரன் வெளிநாட்டு பயணம் செல்லும் போதும் குழந்தைகளை பார்த்துக் கொள்வதற்காக சுந்தரியும் வேல்முருகனும் வந்து விடுவார்கள். அன்று நித்திலா கிளம்பிய பின்னரும் ரூபி ஆற்றாமையில் பேசிக் கொண்டுதான் இருந்தாள். இத்தனை நாட்கள் உரிமையோடு அண்ணன் வீடு என்று வந்து இருந்தவளுக்கு இப்போதும் நித்திலாவின் வீட்டில் அதே உரிமையோடு போய் இருக்க முடியாது என்ற ஆதங்கம் அடங்க மறுத்தது. ரகுவரனுமே நான் வேறு நித்திலா வேறு இல்லை என்பதால் என் மனைவி வீட்டில் இருப்பதில் எனக்கும் எந்த அவமானமும் கிடையாது என்றும் தீர்க்கமாக சொல்லிவிட்டான். இடமாற்றம் மட்டுமே அவன் வாழ்வை காப்பாற்றிக் கொள்ள உதவும் என்றும் நன்கு புரிந்து கொண்ட ஹரி சொந்த ஊருக்கே டிரான்ஸ்பரும் வாங்கிவிட்டான். ரூபி அடுத்த குழந்தை கருவுற்று இருந்ததால் அவளின் முழு கவனமும் அதில் சென்று விட்டது. அத்தனையும் என்னுடைய சுய சம்பாத்தியம், நான் கொடுப்பதுதான் சொத்து என்றும் வேல்முருகன் கண்டிப்பாக சொல்லிவிட்டதில் இருப்பதையாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் ரூபி அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாள். இப்போதெல்லாம் அவள் சென்னைக்கு வருவது அரிது என்று ஆகிவிட்டது. குழந்தையின் பொறுப்பு, வயல்களின் பொறுப்பு, வீட்டு வேலைகள் எல்லாம் அவளை இறுக்கி பிடித்துக் கொண்டதில் நித்திலாவை பற்றி சிந்திக்க கூட அவளுக்கு நேரமில்லை. இங்கு அருளரசியும் ரகுவரன் தன்னிடம் ஒரு பைசா எதிர்பார்க்காமல் பார்த்துக் கொள்வதால் வீட்டை மகனுக்கு மொத்தமாக கொடுத்து விட்டார். நித்திலா வேண்டாம் என்று சொல்லிய போதும் நகைகளை மகள் மற்றும் பேத்திக்கும் சரிசமமாக பிரித்து கொடுத்தவர் நான் இருக்கும் வரைக்கும் கொடுக்கிறேன் என்றும் பென்ஷன் பணத்தில் பாதியும் ரூபிக்கு கொடுத்து விடுவதால் அவள் பெரிதாக ஆர்ப்பாட்டம் செய்வதில்லை. ரிஜிஸ்டர் ஆபீஸில் சம்பிரதாயங்களை முடித்துக் கொண்டும் நேரே கோவிலுக்கு வண்டியை செலுத்தினான் ரகுவரன். தரிசனம் முடிந்த ரகுவரன் குடும்பத்தோடு வெளியில் வர பட்டு வேட்டி சட்டையில் முதலமைச்சர் அதிர்துடியனும் பட்டுப்புடவில் யாழியும் தோளுக்கு மேல் வளர்ந்த இரு பிள்ளைகள் சகிதம் கோவிலுக்குள் நுழைந்து கொண்டிருந்தனர். பல்வேறு நிகழ்வுகளில் யாழியை தனிப்பட்ட முறையில் நித்திலா சந்தித்து இருப்பதால் எதிரில் வந்தவளை கண்ட யாழியின் முகத்தில் புன்னகை. மரியாதை நிமித்தமாக நித்திலா யாழியிடம் ஓரிரு வார்த்தைகள் பேசிடம் ரகுவரனின் வணக்கத்தை ஏற்ற அதிர்துடியனும் ஸ்ரீ அஸ்வந்திடம் பேசிக் கொண்டிருந்தான். அதிக அளவிலான பாதுகாப்போடு வந்திருந்தவர்களிடம் 5 நிமிடங்கள் மட்டுமே அவர்களால் பேச முடிந்தது. பிரகாரத்தை வலம் முடித்த பின், உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லாம போயிட்டேன் மாமா என்றாள். என்னது நிலா? கல்யாணமாக இத்தனை வருஷம் ஆகுனதுல என்னால கலெக்டர் ஆக முடியாது என்று நான் சொன்ன போதும் பூவிழிதான் சொன்னான், கல்யாணம் எதுக்குமே தடை கிடையாதுக்கா, அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இவங்க தானே சொல்லி எனக்கு யாழ் மேம் இன்டர்வியூஸ்ல எல்லாம் காண்பிச்சான். எனக்கு மட்டுமில்ல, அவங்க நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் தெரியுமா. அவங்களோட ஜேர்னி கேட்ட பிறகுதான் என்னாலே கலெக்டர் ஆகும் என் நம்பிக்கை, எனக்கு கான்பிடன்ஸே வந்தது. யாழி மேமுக்கு ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களாம். ஆனாலும் நம்ம சிஎம் எஜுகேஷன்ல முக்கியம் சொல்லி ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்ததுனால தான் விடாமுயற்சியோட பெண்களுக்கு நல்லது செய்யணும் என்ற நோக்கத்தோடு படிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க தாமா இன்ஸ்பிரேஷன் என்று ஸ்ரீ புன்னகையோடு தாயை பார்க்க, அப்பாவும் அம்மாக்கு எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்காருக்காம், எனக்கு எல்லாம் நம்ம அப்பாவை பார்த்துதான் இன்ஸ்பிரேஷன், அவரை பார்த்துதான் உனக்கு என்னோட படிக்கிற கேர்ள்ஸுக்கு சப்போர்ட்டிவா இருக்க கத்துக்கிறேன் என்று அஸ்வந்த் பெருமிதமாக தந்தையை பார்க்க அவனோ நெகிழ்ச்சியோடு மனைவியை பார்த்திருந்தான். பிள்ளைகள் அவர்களுக்குள் போட்டு வைத்துக் கொண்டு காரை நோக்கி ஓட, என்ன பாக்குறீங்க என்றதும் மனைவியின் கையோடு கை கோர்த்தவன், thanks நிலாம், நான் ஒரு தப்பான புருஷனா மட்டும் இல்ல தகப்பனாவும் மாறி போயிருப்பேன். இப்ப என் பையன் சொல்றதை கேக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் உன்னாலதான் சாத்தியம், thanks D என்றான். அப்படியெல்லாம் கிடையாது, ரூபி அப்பா இல்லாத பொண்ணுன்னு செல்லம் கொடுத்தீங்க. அப்படி பார்க்க போனா நீங்களும் அப்பா இல்லாத பையன்தான் மாமா. நானும் முரண்டு பிடிச்சு உங்களை இன்னும் கஷ்டப்படுத்தினேன்னா யார்கிட்ட போய் நீங்க சொல்ல முடியும்? அதனாலேயே நான் பெரும்பாலான நேரத்துல விட்டு கொடுத்து பொறுமையா போயிட்டேன். ஆனா அன்னைக்கு அப்படி ஒரு நிலை வரலன்னா இப்ப வரையிலும் இந்த மீச வச்ச குழந்தைக்கு செல்லம் கொடுத்து என் மடியில போட்டு தாளாட்டி திருந்த விடாம பண்ணிருப்பேன் என்று சிரிக்கம் அவள் சிரிப்பும் ரகுவரனையும் தொற்று கொண்டது. உங்களை மாதிரி லட்சக்கணக்கான ரகுவரங்களா இருக்காங்க மாமா. ஆனா எல்லாரும் வெட்டி வீரப்பையும் ஜம்பத்தையும் ஏகையும் பிடிச்சுக்கிட்டு அவங்கள நிம்மதி இல்லாம கட்டிக்கிட்ட பொண்டாட்டியும் நிம்மதி இல்லாம செஞ்சிடறாங்க. எத்தனை உறவுங்க சுத்தி இருந்தாலும் கணவன் மனைவியும் மனைவிக்கு கணவனும் தான் இறுதி வர. ஆனா இங்க பெரும்பாலானவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தன்னை திருத்திக்கிட்டு வாழ்க்கையை அழகாக்கி கொள்வது கிடையாது.
நம்மள விரும்புறவங்க அவங்களால நம்ம எப்படி காயப்பட்டோம் என்பதை காது கொடுத்து கேட்டும் அதை மாத்தி சரி செய்ய முயற்சிப்பாங்க. அப்படி பார்த்தா நீங்க எவ்வளவோ மாறி நம்ம குடும்பத்திலையும் எவ்வளவு மாற்றம் கொண்டு வந்திருக்கீங்க. அதனால தொட்டதுக்கெல்லாம் நான் காரணம் சொல்லாதீங்க. நான் நீல உதடு ஒட்டாது மாமா, நாமும் என்று சொல்லி பாருங்க, உதடோடு உள்ளமும் ஒட்டும் என்றாள் புன்னகையோடு. அதனாலதான் உதடு ஒட்டாத ரகும் மாமாவா மாறிட்டேனாம். ஆமா மாமா, உதடோடு மட்டுமில்ல, இப்ப என் உள்ளத்தோடு ஒட்டிக்கிட்டீங்க என்று கண் சிமிட்டம். அன்று நித்திலாவிற்கு கொள்ளை நேரம் இருந்த போதும் ரகுவரனுக்கு காதல் இல்லை. இன்று ரகுவரன் கொள்ளை காதலை சுமந்திருக்கம் அவர்களுக்கு காதலிக்க நேரம் போதவில்லை. நினைத்ததை நினைத்த நேரத்தில் கிடைத்து விட்டால் வாழ்வில் சுவாரஸ்யம் ஏது? இதுதான் வாழ்வின் விந்தையே. ஆனாலும் கிடைக்கும் தருணங்களில் எல்லாம் இருவரின் காதலும் இறுக்கமாக கைகோர்த்து கொள்ளும். ஒரு நிமிஷம் நிலா என்றவன் பூ வாங்கி மனைவிக்கு வைத்து விடம், ஏற்கனவே இருக்கேன், இன்னும் எதுக்கு, இத நைட்டுக்கு வச்சிருக்கலாமே மாமா. இப்பெல்லாம் நீ பூ வைக்கிறத குறைஞ்சிடுச்சுடி, அப்படியே வச்சா ரொம்ப குறைவா வைக்கிறேன், நைட்டுக்கு தனியா வாங்கிட்டேன்டி என்றும் கண் சிமிட்டியபடி புன்னகையோடு கார் கதவை திறந்து அமரம். அப்பா அடுத்து எங்க என்றான் மகன். லஞ்ச் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அடுத்து ரெஸ்ட். அப்படிதானே நீலம்? ஆமா, மாமா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படியே சத்யாவை பார்த்துட்டு வந்துடலாமா, ரொம்ப நாளாச்சு என்றவளின் கோரிக்கையை ஏற்றும் அப்பார்ட்மெண்டிற்கு சென்றவர்கள் சத்யாவின் குடும்பத்தையும் ஸ்வேதாவின் குடும்பத்தையும் சந்தித்து விட்டு திரும்பி இருந்தனர். அன்று இளம் சாதனை ஆளர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கும் தலைமை தாங்க நித்திலாம் தன் அலுவலகத்தில் இருந்து கிளம்பிய அதே நேரம் நிகழ்ச்சி நடத்தும் வளாகத்தில் ரகுவரன் தன் இரு பிள்ளைகளுடன் பெருமிதத்தோடு நுழைந்து கொண்டிருந்தான். ஆம், ஸ்ரீஜாவும் அஸ்வந்தும் செஸ் விளையாட்டில் மாநில அளவில் சாதனை புரிந்தும் அவர்களின் அன்னையின் கரங்களிலேயும் இளம் சாதனையாளர் விருது பெற இருக்கின்றனர். நிகழ்ச்சிக்கும் நித்திலா தலைமை ஏற்றிருப்பதை அறிந்ததில் இருந்தே அஸ்வந்திற்கும் அப்படி ஒரு பெருமை. நண்பர்களிடம் தம்பட்டம் அடித்தவன் தாத்தா பாட்டி மாமா என்றும் அனைவருக்கும் அழைத்தும் நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று ஆணையும் இட்டான். அதன்படி அவன் உறவுகளும் கிளம்ப அரங்கத்திற்கு வந்து சேர்ந்த ரகுவரன் மனைவிக்கு அழைத்தான். சொல்லுங்க மாமா, எங்க இருக்க நிலா? சுகாதாரத்துறையோடு ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் மாமா, அதை முடிச்சுட்டு இப்பதான் கிளம்புறேன், இன்னும் 10 நிமிஷம் வந்துடுவேன் என்றதும் அசு ரகுவை அவர்களின் ஆசிரியரிடம் அழைத்துச் சென்றான். பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய இளம் மாணவ மாணவிகளுக்கும் விருது வழங்குவதால் அனைவரும் வரிசைப்படி அமர்த்தி வைக்கப்பட்டிருந்தனர். அடுத்த சில நிமிடங்களில் கலெக்டர் வந்து இறங்கவும் அரங்கமே எழுந்து நின்றும் மரியாதை நிமித்தமாக நித்திலாவை வரவேற்கும் குடும்பமே பெருமையோடு பார்த்திருந்தது. விழா தொடங்கப்பட கலெக்டரின் உரைக்கு பின்னர் விருது பெறுபவர்களின் பெயர்கள் ஒவ்வொன்றாக படிக்கப்பட குழந்தைகள் அவர்களின் பெற்றோரோடு மேடை ஏறினர். நித்திலா அனைவருக்கும் விருது கொடுத்து வாழ்த்தியவள், அடுத்து ஸ்ரீஜா ரகுவரன் என்ற பெயர் அழைக்கப்படவும் சட்டென்று நித்திலா உடல் சிலிர்க்கம், முகத்தில் அபரிதமான மகிழ்ச்சி ததும்பிடம் மகள் வரும் வழியை பார்த்திருந்தவளின் விழியில் விழுந்தால் ரகுவரனோடு அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தாள் ஸ்ரீஜா. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவன், இப்போது பரிசு பெற வரும் ஸ்ரீஜா ரகுவரன் நம் கலெக்டர் நித்திலாவின் மகளும் ஆவார் என்று சொல்ல அரங்கத்தில் கரகோஷம் ஆர்ப்பரித்தது. ஸ்ரீ சந்தோஷத்தோடு நித்திலாவை பார்க்க மகளுக்கு விருதை அளித்து கை கொடுத்து வாழ்த்திடம் அடுத்து 4 பேர்களுக்கு பின்னர் அஸ்வந்த் ரகுவரன் என்ற பெயரும் படிக்கப்பட்டு அவனையும் அறிமுகப்படுத்தியதில் மீண்டும் கரகோஷம். இம்முறை ரகுவரன் மகள் மகனோடு மேடைக்கு செல்ல நித்திலா மகிழ்ச்சியோடு பரிசை வழங்கினாள். மேம், ஃபேமிலியோட ஒரு ஸ்டில் என்றதும் அப்பா அம்மா பக்கத்துல வாங்க என்ற மகன் தந்தையோடு நிற்க ஸ்ரீ தாயோடு நின்று கொள்ளும் அத்தருணத்தை கேமராக்கள் அழகாக படம் பிடித்தது.